ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பஜ்ஜி சுடலான்னு பார்க்குறேன். டீ கடை ஸ்டைலில் சூப்பரான உங்களுக்கு பஜ்ஜி சுட்டு காட்டலான்னு. ஒரே குளிர், செம்ம குளிர் சென்னையில் மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. பார்த்தேன் எல்லாருக்கும் பிள்ளைங்களுக்கு மத்தியானத்துக்கு மேலே ஸ்கூல் லீவுனாங்க. சரி நம்ம ஒரு பஜ்ஜி சுட்டுருவோம். எல்லாருக்குமே பஜ்ஜி ரொம்ப பிடிக்கும். அந்த பஜ்ஜி எண்ணெய் இல்லாமல் எப்படி சுடுறது, நம்ம சோடா மாவும் போடக்கூடாது. உங்களுக்கு வந்து டீ கடையில் கண்டிப்பாக போடுவாங்க, நம்ம இது வேண்டாம் சோடா மாவு. அதை வச்சு என்ன பண்ணலான்ட்டுக்காக சரி உங்களுக்காக சொல்லிடலான்னு தான். அதுக்கு என்ன தேவைகள்னு பார்த்துருவோம். முதல்ல ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3/4 கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. 1/4 கப்பு பச்சரிசி. நான் வந்து ரெண்டும் சேர்த்து தான் அரைச்சி வச்சுருப்பேன். எனக்கு எப்போவுமே ஒரு 2 கிலோ அரைச்சி வச்சுருவேன். அது வந்து ஒரு கப்பு எடுத்துக்கேன். அதனால் எனக்கு பச்சரிசி இருக்குது. அதனால் உங்களுக்கு கணக்கு அப்படி சொல்கிறேன். ஒரு டம்ளருக்கு 1/4 டம்ளர் பச்சரிசி அந்த கணக்குக்கு எடுத்து வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு நமக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம், அந்த டைம் போட்டுக்கலாம். எண்ணெய் கண்டிப்பாக ஒரு ஸ்பூன், நம்ம டீ கடை ஸ்டைல்னு சொல்லிட்டு எண்ணெய் கண்டிப்பாக வேணும். உப்பு தேவைக்கேற்ப. பெருங்காயமும் ஓமமும் போட்டு தான் அரைச்சிருப்பேன் எப்போவுமே. எதுக்கு ஒரு சிக்கன் செஞ்சால் கூட அந்த பெருங்காயம் ஓமம் இருக்கும் எங்கள் இதில், வாசனை சூப்பராக இருக்கும். ஏன்னா உடம்புக்கும் நல்லா ஜீரண சக்தியும் சூப்பராகும். இந்த வயிறு எந்த கோளாறும் வராது. நீங்கள் எவ்வளோ சிக்கன் பொரிச்சு சாப்பிட்டாலும் சிக்கன் 65ல ஒரு ப்ராப்ளம் வராது. அதுக்காக ஓமமும் பெருங்காயம் எப்போவுமே என் வீட்டில் போட்டு தான் அரைப்பேன். உங்களுக்காக சும்மா ஓமம் எடுத்து காட்டுறேன், ஏன்னா மறந்துடக்கூடாது சொல்கிறதுக்குன்னு. மஞ்சத்தூள் கொஞ்சம், இது அவ்வளோதான். அப்புறம் பெருங்காயமும் நம்ம இதில் போட்டு அரைச்சிருக்கோம். பெருங்காயம் சும்மா உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. பெருங்காயமே நம்ம போடுறதுக்காக நமக்கு பெருங்காயம் வேண்டாம். உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை வச்சு நீங்கள் அரிஞ்சிக்கலாம். நான் இப்போ வந்து சும்மா உருளைக்கிழங்கு ஒன்று சீவி வச்சுருக்கேன், ஏன்னா உங்களுக்கு காட்டுறதுக்காக. நம்ம பீச் சைடு எல்லாம் போடுவாங்களா அதுமாரி. அப்புறம் ஒரே ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய பஜ்ஜி மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்பயோ வாங்கினது போடணும் போடணுன்னு ஊரில் வாங்கிட்டு வந்து போட முடியாமல் போச்சு. அதனால் சரி அதை நீங்கள் ரெண்டாக நல்லா வெட்டி தான் போடணும், முழுசாக போடக்கூடாது. வாழைக்காய் சூப்பர் வாழைக்காய், நல்லா பெரிய வாழைக்காவாக எடுத்துருக்கோம். அதுக்கும் நல்லா மெலிசாக அரிஞ்சு வச்சுட்டு தான் போட போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான நம்ம இதை கரைச்சி வச்சுப்போம். அதுக்கு தேவையான தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேவைக்கு தப்ப தண்ணி எடுக்கணும். நம்ம அதுக்கு அந்த வாழைக்காவையும் மிளகாவையும் அரிஞ்சிருவோம். என்னுடைய சமையல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னுடைய கார்டனும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இன்றைக்கி பட்டன் ரோஸு சூப்பராக மொட்டோடு பறிச்சுட்டேன். எதுக்கு மழையில் வேஸ்ட் ஆகணும் உங்களுக்கு, அதனால் சூப்பராக பறிச்சாச்சு. தலையிலையும் வைக்கலாம், மீதி கார்டனுக்கும் வச்சா பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்கு இது பால்சம் எப்பவும் பூக்கிறது தான் கார்டனில். உங்களுக்கு நீங்கள் வாழைக்காய் இதில் மாரி இருக்கிறதுல சீவுனாலும் சீவிக்கங்க, இல்லை அந்த கட்டையில் சீவினாலும் சரி தான், கையில் சீவினாலும் சரி தான், எப்படினாலும் சரி தான். இப்போ நம்ம வந்து இந்த பஜ்ஜி மிளகாய் இப்படி ரெண்டாக கீறிடுவோம். காரமே இருக்காது நமக்கு. ஊர் சைடு மிளகாலாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, இப்படி ரெண்டு கீறியாச்சு, அது இருக்கட்டும். அப்புறம் வாழைக்காவை, புது வாழைக்காய் வந்து இப்படி சீவும் போது அழகாக வந்துடும் உங்களுக்கு. இது ரொம்ப பெரிய வாழைக்காவாக இருக்குது, நம்ம இந்த சைஸ்க்கு எடுத்துப்போம். புது வாழைக்கானா தான் கை வச்சோன்னே இப்படி இப்படி செஞ்சால் இப்படி வந்துடணும். அப்படின்னா தான், பழசுனா வராது உங்களுக்கு.
அவ்வளோதான், சீவியாச்சு. இப்போ உங்களுக்கு வந்து சப்போஸ் வீட்டில் வந்து நிறைய பெரிய ஃபேமிலி இருக்குன்னா நீங்கள் என்ன, உங்களுக்கு ஒரு ஐடியாவும் சொல்லித்தரேன். பெரிய ஃபேமிலி இருந்துச்சுன்னா இந்த வாழைக்காவை இந்த சைஸு நல்லா ரவுண்டாக அரிஞ்சிக்கங்க. ரவுண்டாக அரிஞ்சால் நிறைய வரும் உங்களுக்கு. அப்போ நிறைய நம்ம குட்டி பிள்ளைங்க இருக்க வீட்டில் நம்ம அழகாக செஞ்சு கொடுக்கலாம். ஜாயின்ட் ஃபேமிலி வீட்டிலலாம் நம்ம இப்படி செஞ்சு கொடுத்துடலாம் உங்களுக்கு. ஏன்னா அதெல்லாம் பிள்ளைங்க நிறையா இருப்பாங்க, நமக்கு பத்தாது நமக்கு போடுறதுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த வாழைக்காய்க்கு நம்ம நீங்கள் வாழைக்காய் அந்த சீவுறதுல சீவுனாலும் சரி தான், இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு கத்திலே சீவ தெரிஞ்சாலும் சீவிடலாம். இந்த முதல்து நமக்கு வேஸ்ட் ஆகும். நான் இதிலே உங்களுக்கு செஞ்சு காட்டுறேனே. அவ்வளோதான், இப்படி சீவிட வேண்டியதான். நான் வந்து பெரும்பாலும் எல்லாமே அருவாமனையில் தான் உங்களுக்கு அறிவேன். அதனால ஏன் நான் அறியறதை அந்த அருவாமனையில் உங்களுக்கு காட்டிடுறேன். அதுவே செம சூப்பராக வரும் உங்களுக்கு பஜ்ஜிக்கு. இதை பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, நமக்கு சீவுறதோட நம்ம அரிஞ்சது எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க, எவ்வளோ நைஸாக. ஏன்னா நமக்கு அப்படியே அரிஞ்சு அரிஞ்சு பழக்கமாக போச்சு அருவாமனையில். என்னுடைய சமையல் பிடிச்சதா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பாருங்கள், அவ்வளோ. இதே மாதிரி எல்லாத்தையும் அரிஞ்சிருவோம். எல்லாத்தையும் அரிஞ்சாச்சு சூப்பராக. இனிமேல் நம்ம மாவு கலக்கிற வேண்டியதான். இது வந்து தண்ணியில் போட வேண்டாம், இப்படியே வச்சுருங்க, கருக்காது. நம்ம டக்குன்னு செய்ய போகிறோம். உங்களுக்கு கருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணியில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம மாவு அவ்வளோத்தையும் போட்டுக்கலாம். நமக்கு உப்பலையெல்லாம் கவலைப்படாதீங்க, உப்பிடும். நம்ம இந்த அடிக்கிற அடியிலே கொஞ்சம் உப்பும். ரொம்ப புசு புசுன்னு நமக்கு டீ கடை ஸ்டைலுக்கு வேண்டாம். ஏன்னா உடல் ஆரோக்கியம் தான் மெயின், அதுக்காக தான். மஞ்சத்தூள் ஓமமும் உங்களுக்காக எக்ஸ்ட்ராவே போட்டுறேன் ஓமம், ஏன்னா ஓமம் நல்லது ரொம்ப. அப்புறம் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப அந்த டேஸ்ட்டு சுவைக்காக போதும். உப்பு அந்த கையிலே எடுத்து பழக்கிட்டேன், நீங்கள் உங்கள் சுவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. ஓகேவா? அந்த ஒரு ஸ்பூன் இந்த எண்ணெய் தான் டேஸ்ட்டும் கொடுக்கும். மேலே அந்த ஷைனிங் வரும் தெரியுமா, ஹோட்டல் நம்ம டீ கடை ஹோட்டல்லாம் அதுதான் மெயின். இங்கே ரவைலாம் வேண்டாம், இதுதான். தண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு லைட்டாக எல்லாத்தையும் கலந்துப்போம். இங்கே பாருங்க, இதேமாதிரி ஒரு கரண்டி வச்சு அப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். நிறையா முதல்ல நீங்கள் ஊற்றிட்டீங்கன்னா வச்சுக்கலாம் கஷ்டமாக இருக்கும்.
ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இதில் கலர் இதெல்லாம் போடுவாங்க. உங்களுக்கு வேணும்னா கலர் பொடி போட்டுக்கங்க, வேண்டான்னா ஓகே. நான் இன்றைக்கி கலர் பொடியும் போடலை. கலர் போட்டால் கொஞ்சம் கலராக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. எண்ணெயே குடிக்காது சுத்தமாக. நான் அதுக்காக பார்த்து பார்த்து தான் செய்வேன். பலகாரத்தில் எது எண்ணெய் குடிக்காதோ அதை செஞ்சால் தான் நம்மளுக்கும் குழந்தைங்களுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது, நம்மளை போல ஆளுங்களுக்கும். இப்போ நல்லா கலக்கிக்கலாம். அதை மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கணும். இப்போ அந்த மாவுடைய கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துச்சு. நம்ம ஒன்றுமே போடல, கேசரி போட கூட போடல. நல்லா கலக்கணும். உங்களுக்கு அந்த கலக்கிற தக்கதை அந்த புசு புசுன்னு வரும் உங்களுக்கு. இனிமேல் நம்ம கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடுவோம். இந்த பதத்துக்கு இருக்கணும் உங்களுக்கு பஜ்ஜி மாவு. இந்த பதம் பாருங்கள். இந்த இப்படி வச்சா சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டணும். இந்த கையில் பாருங்கள் இப்படி ஒட்டி இருக்கணும், அவ்வளோதான். அப்போ நம்ம வாழைக்காய் எல்லாத்துலேயும் ஒட்டும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சாச்சு. இனிமேல் எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெயும் ஊற்றிடுவோம். லைட்டாக தண்ணி தெளிச்சு பாருங்கள். டப்பு டப்புன்னு வெடிச்சிச்சுன்னா சட்டி காய்ச்சாச்சுன்னு காயில் நமக்கு. அது பிகினர்ஸ் பிள்ளைங்களுக்காக சொல்கிறேன் அந்த ஐடியா. லைட்டாக சும்மா அப்படி கையில் வச்சு இந்த இப்படி பண்ணுங்க. அது இப்போ தான் தெரியுது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த வாழைக்காவை ரவுண்டாக வெட்டியிருக்கோம் பார்த்திங்கன்னா, அந்த குட்டி பசங்களுக்காக நம்ம வீட்டில் நிறையா பேர் இருந்தால் போடுங்கன்னு சொல்லிட்டுமா அந்த வாழைக்காய் இப்படி முக்கி மெதுவாக விளைங்க. அடுத்தது அது கொஞ்சம் உப்புனோடனே நம்ம மாற்றி போடுவோம். அது வரைக்கும் மாற்ற வேண்டாம், நமக்கு இதிலே சூப்பராக வரும் உங்களுக்கு. அடுத்தது இந்த பாருங்க, இப்படி முக்கி மிளகா. அடுத்தது மிளகா போட்டாச்சு. அடுத்தது வெங்காயத்தை போட்டுருவோம். இந்த பாருங்க, நம்ம ஒன்றுமே சோடாமல் போடுறது அது எவ்வளோ அழகாக பொக்குது பாருங்க. அந்த எண்ணெய் ஆயிலுக்கு நல்லா அடிக்கும்போது. இப்போ லைட்டாக மாற்றி விட்டுடணும். எவ்வளோ சூப்பராக வந்துச்சு பாருங்கள் பஜ்ஜி 2 நிமிஷத்தில். பார்த்தீங்களா? நம்ம கடை பக்கமே போக தேவையில்ல, வீட்டிலே டக்குன்னு யார் யாருக்கு எப்படி விருப்பமோ அப்படி செஞ்சு கொடுத்துடலாம் பஜ்ஜிங்க. சூடாக இருக்கும், நீங்கள் யாரும் இப்படி வச்சிடாதீங்க. நான் அது கொஞ்சம் பழக்கம் இருக்கனால வைக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இடம் இருக்குது. நம்ம இந்த வாழைக்காவையும் பெரிய வாழைக்காவையும் நல்லா இப்படி முக்கி, இந்த பாருங்க, இப்படி முக்கி எண்ணெயில் அப்படியே இறக்கிடுவோம். அவ்வளோதான். இனிமேல் மீதியை இப்படி ஒன்று ஒன்றா போட்டுருவோம். இடம் இருந்துச்சுன்னா போடுவோம், இல்லைன்னா கிடையாது. போதும், இந்த 4 ஃபஸ்ட்டு போட்டுருவோம். இதுக்கு ஒரு சட்னி அரைப்பாங்க பாருங்க அந்த பீச்சிலலாம். சின்ன வெங்காயமும் காஞ்ச மிளகாய் கொஞ்சம் புளி உப்பு போட்டு அரைப்பாங்க. அதுவும் அரைச்சி வச்சுருக்கேன், சூப்பராக இருக்கும் சாப்பிட.
உங்களுக்கு எல்லாம் அப்படி செஞ்சு சாப்பிடுங்க. தேங்காய் சட்னி நம்ம எப்போதும் சாப்பிட்ற சட்னி தான். உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் நமக்கு இந்த பீச்சு சைட்லலாம். எண்ணெய் பாருங்கள், ஒரு சொட்டு குடிக்கல பாருங்கள். மெயின் நம்ம சமையல் அதுதான். இப்போ நம்மள இது நல்லா அழகாக வந்துருச்சு. கலர் கோல்டன் ப்ரௌனில் வந்துடணும். இந்த பாருங்க, சவுண்டு கேட்குதா? இங்கே புசு புசு பாருங்கள், என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். வேகட்டும். ஒன்று ஒன்றா தான் அப்படியே மாற்றி மாற்றி போட்டு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். நீங்கள் ஒரு காஃபி கீஃபிலாம் போட்டு வச்சுட்டு கொடுத்துருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய சமையல் பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணி எல்லாருமே இப்படி இந்த மழைக்கும் குளிருக்கும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க கண்டிப்பாக. இது பஜ்ஜி தானேன்னு விட்டுறாதீங்க. உண்மையாகவே ஒவ்வொரு டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நல்லா கலர் மாறினோடனே நம்ம வெங்காயத்தையும் எடுத்துருவோம். ஏன்னா எல்லாம் டேஸ்ட்டு காட்டினால உங்களுக்கு எல்லாத்துலேயுமே நம்ம பஜ்ஜி செய்யணும். அதுக்காக தான் சரி எல்லாத்துலேயுமே காட்டிடுவோம் போட்டு. எண்ணெய் சுத்தமாக குடிக்காதுங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். உங்கள் வீட்டில் டக்குன்னு கெஸ்ட்டு வந்தால் கூட நம்ம எது இருக்குன்னே கவலை இல்லை. உருளைக்கிழங்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம அந்த உருளைக்கிழங்கு போடல பாருங்கள், மறந்துட்டோம் பாருங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். யாருக்காவது ஒருத்தர் கண்டிப்பாக என்னுடைய சமையல் யூஸ் ஆகுங்க உண்மையாக. ஏன்னா எவ்வளோ பேர் பஜ்ஜி செய்ய தெரியாமல் இருக்காங்க. எல்லாருக்குமே பஜ்ஜி செய்ய தெரியாத பிள்ளைங்களுக்கு யூஸ் ஆகும் கண்டிப்பாக என்னுடைய சமையல். அதுக்குள்ளே இது வெந்துருச்சு, இதை எடுத்துருவோம். கலர் மாறிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக புசு புசுன்னு வருது பாருங்கள். நல்லா அடிக்கிறத பொறுத்து தான் நம்ம பஜ்ஜி. உங்களை மாதிரி தான் எனக்கும் முன்னாடிலாம் பஜ்ஜி உப்பவே உப்பாது. அப்புறம் சோடாமாவும் யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் பார்த்தேன், அப்புறம் எல்லாம் ஒவ்வொருத்தர்ட்டையாக கேட்பேன், இப்படி எப்படி பஜ்ஜி செய்வீங்க எப்படி செய்வீங்கன்னு. அப்புறம் டீ கடையில் கேட்பேன். இப்படி எல்லார்ட்டையும் கேட்டு தான் கற்றுக்கிட்டது ஒன்று ஒன்றா. டீ கடைக்காரங்களாம் ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தர் சொல்ல மாட்டாங்க. சூப்பராக வந்துருச்சு பாருங்க பஜ்ஜிங்க. கலரும் அழகாக மாறிச்சு. ஒரே ஒரு வாழைக்காலை நம்ம அழகாக ஃபுல்லாக ஃபேமிலி சாப்பிட்டுடலாம். நான் அடுத்த சட்டியை எடுத்துகிட்டு இனிமேல் அடுத்தது நம்ம அப்படியே எடுத்து முடிச்சுட்டு டேஸ்ட் பார்த்துருவோம்.
எல்லாமே போட்டு எடுத்தாச்சு. அந்த எண்ணெயும் பாருங்கள் அப்படியே இருக்குது பாருங்கள். மெயின் அதுதான். இந்த பஜ்ஜிங்கெலாம் சுட்டாச்சு. இனிமேல் டேஸ்ட் பார்த்துருவோம். நம்மளுடைய பஜ்ஜி எல்லாம் சூப்பராக ரெடி வச்சுப்போங்க. அதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். நம்ம இந்த பீச் சைடில் இருக்கிற நம்ம இந்த வெங்காய சட்னி அரைச்சிருக்கேன். என்ன சூப்பராக இருக்கும் பாருங்கள். சாப்பிட்டா சும்மா அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக நான் சாப்பிட்டு காட்டணும்ல, சுவையாக எடுத்துப்பாங்க. இது வந்து ஆனியன் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்க அழகாக இருக்குது. இது வந்து வாழைக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் வாழைக்காய். இதுவும் உருளைக்கிழங்கு, நம்ம உருளைக்கிழங்கு ஒன்று செஞ்சால புசு புசுன்னு. இது மிளகாய். உங்களுக்கு எல்லாத்துலேயுமே நான் பஜ்ஜி போட்டு காட்டிட்டேன். அப்புறம் குட்டி பிள்ளைங்க வீட்டில் நிறைய பேர் தான் வாழைக்காயிலே இப்படி ரவுண்ட் ரவுண்டாக செய்யுங்கன்னு சொன்னேன், அதையும் காட்டிட்டேன். இப்போ நம்ம சுவையும் பார்த்துடணும் கண்டிப்பாக. தேங்காய் சட்னி ரெண்டுமே டாப்பாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ரெண்டு எடுத்து வச்சு சாப்பிட போகிறேன். சும்மா அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் தேங்காய் சட்னி தான் சாப்பிட்றேன். அவ்வளோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. கார சட்னியும் காட்டினால டேஸ்ட்டுக்கு இந்த பாருங்க. அடா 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 அடா, உனக்கு நான் சிறந்தவனா எனக்கு நீ சிறந்தவனான்னு சொல்கிற மாதிரி இது அதுக்கு மேலே இருக்குங்க. வெங்காய சட்னி தான் ஃபஸ்ட்டு டாப்பு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது வெங்காய சட்னி. அப்படி அள்ளும் போது திருப்பி ஆட்டோமேட்டிக்காக கை உள்ளே வந்துடுது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லோரும் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதேமாதிரி ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த மழை காலத்தில் இன்னும் அழகாக செஞ்சு சாப்பிடுங்க.